எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் அவியல் அது முடிஞ்ச வரைக்கும் கேரளா ஸ்டைலில் செய்கிற மாதிரி நான் செஞ்சு காமிக்கிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை ரொம்ப நேரத்துக்கு புளிக்காமல் எப்படி வச்சுக்கலாம், தயிர் சேர்த்தும் செய்யலாம், தயிர் சேர்க்காமலும் செய்யலாம். ஒவ்வொரு ஸ்டெப்பும் டீட்டெயில்டாக சொல்லிட்டு வரேன். காய் நறுக்கி சும்மா அப்படியே வேக போட்டு தேங்காய், பச்சை மிளகாய், ஜீரகம் அரைச்சி விட்டு தேங்காய் எண்ணெய் போட்டு தயிர் போட்டுட்டா முடிஞ்சுது அப்படின்னு நினைக்காதீங்க. காய் நறுக்கிறதுலேருந்து ஒரு ஒரு ஸ்டெப்பும் ரொம்ப முக்கியம். என்ன காய் சேர்க்கலாம் அப்படின்னா பாருங்கள், பூசணிக்காய், அவரைக்காய், காய் நறுக்கி இருக்கிறதெல்லாம் பாருங்கள் நீள நீளமாக நறுக்கிருக்கணும். பூசணிக்காயெலாம் பார்த்தீங்கன்னா நல்லா முத்தலாக வாங்கிக்கணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். அவரைக்காய் பாருங்கள் எப்படி நறுக்கியிருக்கேன்னு பாருங்கள். எல்லாமே ஒரு 5-6 எடுத்துகிட்டு இருக்கேன். பீன்ஸ் ஒரு 6-7, ஒரு கேரட் எடுத்துகிட்டு இருக்கேன், ஒரு 150 கிராம் Senaikhizhangu எடுத்துகிட்டு இருக்கேன். எல்லாமே ஒரே மாதிரி நறுக்கியிருக்கேன். உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், வாழைக்காய், முடிஞ்ச வரைக்கும் நம்ம நாட்டுக்காய் தான் எடுத்துக்கணும். இங்கிலீஷ் காயின்னு பார்த்தா பீன்ஸு, கேரட்டு எடுத்துக்கலாம், மற்ற எல்லாமே நாட்டுக்காய் எடுத்துக்கலாம். இப்போ இவ்வளோ காயும் சேர்த்து எடுக்கிறப்ப நிறைய இருக்கும் அவியல். அதனால் இன்னும் இதை விட கம்மியாக வேணும்னாலும் எடுத்துக்கோங்க. ஆனால் இந்த அளவுக்கு காய் எடுக்கிறப்ப எவ்வளோ தேங்காய் சேர்க்கறது அப்படின்னு ஒன்று ஒன்று முக்கியம். இப்போ நல்லா அகலமான பாத்திரம் தான் நீங்கள் அவியல் செய்கிறதுக்கு ஒரு பாத்திரமோ வாணலியோ எடுத்துக்கணும். நான் முதல்ல தண்ணி சேர்த்துக்கிறேன். நிறைய பேர் எடுத்து குக்கரில் வச்சுருவீங்க. அந்த மாதிரிலாம் குக்கரில் வச்சா அப்படியே குழஞ்சி போயிடும். அப்படியே பதமாக வேக வைக்கணும் காய்கறியை. முதல்ல Senaikhizhangu போட்டுக்கணும். Senaikhizhangu தான் வேகிறதுக்கு ரொம்ப நேரம் எடுக்கும். அதனால் நல்லா கொஞ்சம் மெல்லிசாவே நறுக்கிக்கலாம். அடுத்தது பாருங்கள் பூசணிக்காய். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் காய் போடுறதெல்லாம் கவனிங்க. முருங்கைக்காய் போடுறேன். முருங்கைக்காயும் கொஞ்சம் வேக நேரம் எடுக்கும். அடுத்து உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸு, அவரைக்காய், வாழைக்காய் எல்லாம் மேலே வச்சுடலாம். இப்போ நம்ம கீழே தண்ணி விட்டுருக்கனால ரொம்ப காய் வேகிறதுக்கு லேட்டாகும் இல்லையா, அந்த காயெல்லாம் கீழே அந்த தண்ணி கூட வேகும். மேலே வந்திங்கன்னா அந்த ஸ்டீம் நம்ம மூடி வச்சுருவோம். அந்த ஸ்டீமில் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு மேலே அந்த காயெல்லாம் சட்டுன்னு வெந்துடும். ஓரளவுக்கு நிதானமான தீயில வச்சுக்கோங்க. ஃபாஸ்ட்டில் வச்சா அடி பிடிச்சி போயிடும். நிதானமான தீயில வச்சுட்டு மூடி வைக்கிறேன். 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை இல்லை ஒரு 3 நிமிஷத்துக்கு ஒரு தடவை. முதல்ல ஒரு 3-4 நிமிஷம் விடுங்க. ஏன்னா கீழே தண்ணி இருக்குது, Senaikhizhangu வேகணும். இப்போ பாருங்கள், ஒரு 3 நிமிஷம் கழித்து நான் உப்பு சேர்க்குறேன். கையோட உப்பு போட்டால் தான் காயில் உப்பு பிடிக்கும். இன்னொன்று பார்க்க பார்த்தா நிறைய பாத்திரம் முழுக்க இருக்கிற மாதிரி இருக்குது காய்கறிகள். வெந்ததுக்கப்புறம் பார்த்தா இதில் பாதி அளவு ஆகிடும். இப்போ உப்பு சேர்த்தப்புறம் ஒரு துணியால் பாருங்கள் குலுக்கி விடுறேன். ரொம்ப முக்கியம். இதை விட நீங்கள் அகலமான பாத்திரம் எடுத்துட்டீங்கன்னா அப்படி கரண்டியை ஓரமாக விட்டு கிளறணும். இப்போ நான் கொஞ்சம் ஓரளவு குறுகலாக இருக்கிறதுனால 2 பக்கமும் துணி வச்சுட்டு குலுக்குறேன். இந்த மாதிரி குலுக்கி குலுக்கி தான் 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை நம்ம காயை வேக வைக்கணும். அதுக்குள்ளே பாருங்கள், பெரிய தேங்காயில் ஒரு மூடி தேங்காய் துருவல் எடுத்துகிட்டு இருக்கேன். நல்லா முத்தலான தேங்காய். தேங்காய் நல்லா நிறைய சேர்க்கணும். பச்சை மிளகா 1 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துருக்கேன். இது எப்படி அரைக்கணும்னா கொஞ்சமாக தண்ணி விட்டு ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் திப்பி திப்பியாக தான் இருக்கணும். ஒரு ஒரு ஸ்டெப்பும் முக்கியம். கூட்டுக்கு அரைக்கிற மாதிரி நைஸாக நீங்கள் அரைச்சிட்டிங்கன்னா அப்படியே முழுக்குன்னு இருக்கும். கொஞ்சம் அங்கங்கே அந்த தேங்காய் வந்து கொரகொரப்பாக தான் இருக்கணும். இந்த ஸ்டேஜில் பாருங்கள், குலுக்கி விட்டு விட்டு கிட்டத்தட்ட 10 நிமிஷத்தில் முருங்கைக்காலாம் லேசாக உடஞ்சிருக்கு, பூசணிக்காய் வெந்திருக்கு, சேனையெல்லாம் வெந்துதான் நல்லா பாருங்கள். கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்க்குறேன். அங்கே சேர்ப்பாங்க, லைட்டு எல்லோயிஷ் கலர் இருக்கும் அவியல். அதனால் கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துட்டு திரும்பவும் குலுக்கி விடுறேன். அதிக அளவு தண்ணி விட்டுட்டிங்கன்னா அந்த தண்ணி சுண்டுற அளவுக்கு நம்ம கொதிக்க வைக்கிறப்ப காயெல்லாம் குழஞ்சி போயிடும். அதனால் ரொம்ப பார்த்து கொஞ்சமாக தான் தண்ணி விடணும். பூசணிக்காயெல்லாம் தண்ணி விட்டுக்கும் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், நான் செக் பண்ணுறேன். கேரட்டு பீன்ஸ் மட்டும் கொஞ்சம் வேகலை, Senaikhizhangu ஒன்று ஒன்றுமே ஓரளவுக்கு செக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இன்னும் 2 நிமிஷம் கழிச்சு பாருங்கள், நல்லாவே நிறம் மாறி இருக்குது, எல்லா காயும் வெந்திருக்கு. இந்த மாதிரி வெந்துதான் முதல்ல நீங்கள் செக் பண்ணிட்டு தான் அடுத்தது நம்ம தேங்காய் அரைச்சி விட்டதை சேர்க்கணும். அரைச்சி விட்டதை சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் நம்ம இதை கொதிக்க வைக்கணும்னு இல்லை. ஏன்னா நம்ம திக்காக அரைச்சதுனால ரொம்ப நேரம் நீங்கள் கொதிக்க வச்சிங்கன்னா அடி பிடிச்சி போயிடும். அதனால் இதையும் போட்டுட்டு இதை கூட நான் குலுக்குவேன். கரண்டி போட்டு கிளக்காமல் இந்த தேங்காய் அரைச்சி விட்ட விழுதையுமே சேர்த்து இதே மாதிரி நான் குலுக்குவேன். ரொம்ப பெரிய அளவில் நீங்கள் பண்ணிங்கன்னா நல்லா அகலமான நீங்கள் கெட்டி பாத்திரம் எடுத்துக்கணும். அப்படி பாத்திரம் எடுத்துனா திரும்பவும் சொல்கிறேன், கரண்டியால் அப்படி சுற்றி விட்டு கிளறணும். இப்போ கூட பாருங்களேன், நான் கரண்டியால் உங்களுக்கு கிளறி காமிக்கிறேன் பாருங்கள். குலுக்கியும் விடலாம், இந்த மாதிரி கரண்டியில் ஓரத்தில் நல்லா அப்படி கலக்கி விடணும். ஒரு காய் கூட உங்களுக்கு வெந்த காய்கள் உடையாது. இந்த மாதிரி தான் உங்களுக்கு கேரளாவில் ரொம்ப ஒரு ஒரு ஸ்டெப்பும் பார்த்து பார்த்து செய்வாங்க. அப்படி பரிமாறுறப்ப அந்த காய் ஒன்றும் நீள நீளமாக இருக்கும், வெந்திருக்கும், உடையாது. அதே சமயத்தில் ரொம்ப குழஞ்சும் இருக்காது, ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா எல்லா காயோடையும் இந்த தேங்காய் விழுது வந்து நல்லா கோட்டிங் ஆகிருக்கணும். அதே சமயத்தில் கீழே வந்து தண்ணி இருக்கா, தண்ணி இருந்ததுன்னா கொஞ்சம் அது கெட்டிப்படுற அளவுக்கு நம்ம சிம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். சிம் ஃப்ளேமில் வச்சுட்டு தான் நம்ம வந்து இதை சுண்ட விடணும் அந்த தண்ணியெல்லாம். அதனால தான் நம்ம அரைக்கிறப்போ ரொம்ப தண்ணி விட்டுடக்கூடாது. அரைக்கிறப்பையும் சரி, காய்கறிகள் வேக வைக்கிறப்பையும் சரி, ரொம்ப அளவு அதிகமாக தண்ணி விட்டுட்டோம்னா அது சுண்டுறதுக்கு நேரம் ஆக ஆக அப்படியே எல்லா காயும் ஒன்றோட ஒன்று சேர்ந்துரும். முக்கியமாக தயவு பண்ணி ஒரு விசில் அப்படின்னா கூட நீங்கள் குக்கரில் வைக்காதீங்க. தனியாக தான் ஓப்பன் குக்கிங்கில் தான் நம்ம இந்த அவியெல்லாம் வேக வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நான் நல்லா கிளறி விட்டுட்டேன் பார்த்தீங்களா. ஒரு 2-3 நிமிஷம் இன்னும் கொஞ்சம் அங்கங்கே காய் வேகாமல் இருந்தால் ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சா நமக்கு ஏதாவது கொஞ்சம் விட்டு போயிருந்தால் கூட எல்லா காயுமே நல்லா பதமாக வெந்திருக்கும். முக்கியமாக பாருங்கள், கருவேப்பிலை சேர்க்குறேன். இப்போ நம்ம அடுப்பை கூட நிறுத்திடலாம். அடுப்பை நிறுத்திட்டு தான் நம்ம தேங்காய் எண்ணெய் சேர்க்கணும். பச்சை தேங்காய் எண்ணெய் நல்லா ஒரு குழிக்கரண்டி, சாம்பார் குழிக்கரண்டியில் ஒரு குழிக்கரண்டி தேங்காய் எண்ணெய் சேர்க்குறேன். நமக்கு வாசனை போடல அப்படின்னா இன்னும் கூட கொஞ்சம் நம்ம சேர்த்துக்கலாம். இது அப்படியே மூடி வச்சிடணும், கிளற வேண்டாம் இப்போதைக்கு. நல்லா மூடி வச்சுட்டு நல்லா சூடு ஆறணும். சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம இப்பயே பாருங்கள், இப்போ இந்த சல்லி கரண்டியை வச்சு நான் கிளறி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த தேங்காய் எண்ணெய் போட்டதுனால ஒரு தடவை கிளறேன். அடியில் தண்ணி ரொம்ப நிற்காது, காய்கறிகளும் வெந்திருக்கு, நல்லா தேங்காயெல்லாம் மேலே கோட்டிங் ஆகிருக்கு. நீங்கள் இதை வந்து அப்படியே இப்படியே நம்ம இலையில பரிமாறலாம். ஒரு பவுலில் நான் எதுக்காக மாற்றுறேன்றதையும் சொல்கிறேன். ரொம்ப சூடாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ நம்ம பவுலில் மாற்றிட்டு இதை அப்படியே இலையில பரிமாறலாம். இப்போ அவியல் அப்படின்னா தயிர் சேர்க்குறதும் உண்டு. தயிர் சேர்த்தா நம்ம எடுத்து வச்சுருக்கிற அத்தனை வேக வச்சுருக்கிற அத்தனை காய்கறிகளோடையும் தயிர் சேர்க்கவே கூடாது. நமக்கு மீந்து போச்சு அப்படின்னா ராத்திரி வச்சா ரொம்ப புளிச்சு போயிடும். நமக்கு மத்தியானம் பரிமாறுறீங்கன்னா மத்தியானம் பரிமாறத்துக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம இந்த அவியல் மிக்ஸை எடுத்து வச்சுண்டு சூடு ஆறுனதுக்கப்புறம் நல்லா கெட்டியாக புளிக்காத தயிர் சேர்க்கணும். சூடு ஆறி இருக்கணும், இல்லைன்னா தயிர் சேர்த்தோடனே நீத்து போயிடும். இப்போ நல்லா சூடு ஆறினப்புறம் தான் அந்த கெட்டி தயிரை சேர்க்குறேன். இப்போவும் பாருங்கள், ரொம்ப ஜென்டிலாக ஓரத்துலேருந்து மெதுவாக அப்படியே கலக்கி கொண்டு வாங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த வெந்திருக்கிற காய் உடையாது. பரிமாறுறப்ப ஒரு ஒரு காயும் தெரியணும், என்ன காய் நம்ம போட்டிருக்கோம் அப்படிங்கிறது தெரியணும். அதனால் இந்த மாதிரி ரொம்ப ஜென்டிலாக கலக்கி பரிமாறலாம். இப்போ இதுலேயுமே கொஞ்சம் மீந்து போச்சுன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். தயிர் சேர்க்காம நம்ம வச்சுருக்கிற அந்த தேங்காய் அரைச்சி விட்டு வேக வச்சுருக்கிற காய்கறிகளையும் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுண்டு சாயங்காலம் வேணும் அப்படின்னா, அதாவது ராத்திரி வேணும் அப்படின்னு சொன்னால் அந்த சமயத்துக்கு நம்ம எடுத்து வெளியே வச்சு தயிர் சேர்த்துக்கலாம். அப்போ புதுசாக நமக்கு புளிக்காத அவியல் கிடைக்கும். பாருங்கள், இந்த டிப்ஸு சொல்லிட்டு முக்கியமாக ஒரு அவியல் அப்படின்னாலே அது வந்து மத்தியானம் சாப்பாட்டோட சாப்பிட்டுக்கலாம். நைட்டு வந்து கண்டிப்பாக ஒரு அடை பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடை அவியல் அப்படிங்கிற அந்த காம்பினேஷன் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் எப்போதுமே நான் வந்து அவியல் பண்ணிட்டாலே அடைக்கி ஊற வச்சுப்பேன். பருப்புக்கள் தனியாக, அரிசி தனியாக, இது எப்படி அரைக்கணுன்ற ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். இந்த அடை மாவுலேயே கொஞ்சம் குணுக்கு கூட போட்டுருவேன் நான். நல்லா சூடான அடைக்கி மேலே கொஞ்சம் வெண்ணெய் விட்டுட்டு இந்த அவியல் தொட்டு சாப்பிட்லாம். வெல்லம் வச்சு சாப்பிடுவோம் அடைக்கி. அதுக்கு பதிலாக நான் வந்து இந்த ஹாட் அண்ட் ஸ்வீட்டு மாங்காய் தொக்குன்னு சொல்லி ஒரு வருஷத்துக்கு செஞ்சு வச்சுருப்பேன் மாங்காய் சீசன்லேயே. அதையும் நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். இந்த மாதிரி ரெண்டு சைட் டிஷ்ஷும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப பிரமாதமாக இருக்கும். நல்லா அவியல் நான் சொன்ன அதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு நினச்சிங்கன்னா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.